என்ன ராஜி, சண்டே ஃப்ரீயா இருக்கணும், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், என்னை எழுப்பவே வேணான்னு சொல்லியிருந்தேன்.
அதெல்லாம் வந்து கனவுல தான் நடக்கும்.
இப்ப என்ன செய்றீங்கோ?
என்ன செய்யறேன்னா, காலையில இட்லி ஊற்றி மட்டன் குழம்பு வச்சேன்.
ம். சரி.
இப்போ வந்து மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஓ, மட்டன் பிரியாணி செய்றீங்க. ஆக மொத்தம் பார்த்தா மற்ற நாளோட ஞாயிற்றுக்கிழமை தான் வேலை அதிகமா இருக்கும் காட்டிக்குதே.
ரொம்ப அதிகமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையே வராதுதான் பரவாயில்ல.
அடாடாடா. ம். பிரியாணி செய்ய தெரியுமா?
இல்லை,
ம்.
எதை போட்டு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க.
என்ன பிரியாணிங்கிற கறியவே காணோமே.
உடனே வந்து பிரியாணினா உடனே கறி தூக்கி போட்டால் எப்படி பிரியாணி ஆகும்?
ம்.
அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செஞ்சு கடைசியாக போட்டு செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
ம். ஓ, அப்படிதான் செய்வாங்களா?
ஏன் உனக்கு பிரியாணி செய்ய தெரியாது?
ம். நான் நல்லா திங்க தெரியும்.
அதுதான் தெரியும். அதனாலதான் கறியை காட்டலான்னு கேட்குறேன் வந்தோடனே.
அதுதான். ஓ சரி, இன்னைக்கு ரெண்டு சமையலா இன்னைக்கு?
ரெண்டு சமையல்.
ம். ஆமா, ஞாயிற்றுக்கிழமான அம்மா வீட்டுக்கு போறேன் போறேன்னு கிளம்புவீங்களே, இந்த வாரம் ஏன் போகல?
அதை காரை வித்துட்டனே.
காரை வித்துட்டீங்களா? ஆமாங்க, காரை வித்துட்டு புது கார் வரத்துக்கு இன்னும் ஒரு மாசம் ஆகும். ஓ, அதனாலதான் போகலையா?
அப்படி இல்லை, நேற்று பையனுக்கு ஸ்கூல் இருந்துச்சு சாட்டர்டே.
ம். ஆ.
இப்போ இங்கேருந்து கிளம்புனா மணி 12 மணி, எப்படியோ 10:30 மணிக்கு மேலே தான் கிளம்புவோம். கொண்டு போய் விடுறது 1 மணிக்கு போவோம். போய் 1 2 3 4 5 மணிக்கெலாம் டான் கிளம்பி திருப்பி இங்கே எல்லா சிட்டிங்களையும் கூட்டிகிட்டு வந்துடணும்.
அதுக்கு எதுக்கு போகணும்?
அதனால இங்கேயே இருந்துடலான்ட்டு.
இங்கே இருந்து எல்லாரும் முடிவு எடுத்துட்டீங்களா? அடாடாடா.
கறியை காணணும்ல, கறி இங்கே
எங்கே எங்கே எங்கே? ஓ, வறுத்து வச்சாச்சா?
வேக வச்சு வச்சிருக்கேன்.
ஓ, வேக வச்சிருக்கீங்களா?
வறுத்து வச்சா நீ சாப்பிட்டு போயிரு.
ஆமா. சரி, ஓகே, சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணுங்க.
ஏ அட குழப்பத்துல சிக்கன் பிரியாணி சிக்கனே எடுக்கல, இன்னைக்கு மட்டன் தான் எடுத்தோம்.
அப்புறம் ஐயோ, மட்டன் பிரியாணியா? ஓகே மக்களே, நம்ம வீட்டில் வந்து மட்டன் பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்குது. ஏ.
வாங்க, உங்க வீட்டுல என்ன சமையல்னு சொல்லுங்க. மறக்காம யார் யார் வீட்டுல மட்டன் பிரியாணி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
வாங்க சாப்பிடலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
ம். ம்.
அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். மேலும் என்ன பார்க்கலாம்.
Okay, bye.
பாய்.
ஏங்க, நீங்க ஏதாவது சொல்றீங்களா? நீ சொல்லிடுங்க சார்.
கிரிக்கெட் மேட்ச் விளையாட வந்தீங்க, இங்கே நான் எஸ்கேப் போயிட்டீங்க.
ஆமாங்க, கிரிக்கெட் விளையாடுறதுக்கு கூட அரை வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். சரி, வீடியோ எடுத்து முடிச்சாச்சு.